நமக்கான இட ஒதுக்கீட்டை என்னைக்கு, அதாவது எடப்பாடி மீது எனக்கு தனிப்பட்ட கோபம் ஒண்ணும் இல்ல, என்னைக்கு இந்த சமுதாயம் நல்லா படிச்சு முன்னுக்கு வரக்கூடாது, இந்த சமுதாயம் வேலைக்கு போக கூடாது அப்படின்னு இட ஒதுக்கீட தூக்கி கொடுத்தாரோ அன்னையில இருந்து தான் எடப்பாடியை நான் எதிர்க்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுகிறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல் வர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறையில் விதைக்க கண்டிப்பாக பயன்படும். வன்னியருடைய 10.5% இடஒதுக்கீடு. இந்த இடஒதுக்கீடை எடப்பாடி அவர்கள் கொடுத்ததுனால தென் தமிழகத்தை சார்ந்த முக்குலத்தோர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற சில சமூகம் வன்னியர் சமூகத்தையும் எடப்பாடியார் அவர்களையும் தொடர்ச்சியாக வன்மமான முறையில் எதிர்த்துட்டு வந்துட்டே இருக்கிறாங்க. நாம பல காணொலிகளில் தெள்ள தெளிவாக வன்னியர்களுக்கான 10.5% அப்படின்றது எதன் அடிப்படையில் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயம் சொல்லப்பட்டிருந்தாலும் கூட தொடர்ச்சியான முறையில் வன்னியர்களை வசைப்பாடுவதை ஒரு வழக்கமாக வச்சுட்டு இருக்கு தென் தமிழகத்தை சார்ந்த குறிப்பிட்ட மூன்று சாதி. அதிலும் குறிப்பாக கள்ளர் மற்றும் மறவர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த சமூகத்தில் இருக்கிற சமூகத்துடைய தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற லெட்டர்பேடு கட்சிகளுடைய தலைவர்கள் தொடர்ச்சியாக வன்னியர் சமூகத்தையும் வன்னியர் சமூகத்துடைய 10.5% அதை கொடுத்த எடப்பாடி அவர்களையும் வந்து விமர்சனம் பண்றத இன்னைக்கு வரைக்கும் நிறுத்தலை. அதனால தான் அவருடைய வாழ்க்கையில சாப்பாடு கிடைக்குதா அப்படின்னும் நமக்கு தெரியல. சரி, வன்னியர்களுக்கு 10.5% கொடுக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொன்னாலும் கூட இன்னைக்கு வரைக்கும் அது எந்த ஒரு பயன்பாட்டுக்குமே வரலையே. பயன்பாட்டுக்கு வந்த 3 மாசத்துல அதை நிராகரிப்பு பண்ணிட்டீங்க. அதன் விஷயத்தால இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு வன்னியர்களும் பலனை அனுபவிக்கல. இன்னைக்கு வரைக்கும் கேஸ் நிலுவையில் இருக்கு. அதை வந்து நாங்கள் போராட போறோம், வன்னியர்கள் கொடுக்க போறோம் அப்படின்னு எல்லா அரசியல் கட்சிகளும் வன்னியருடைய வாக்கு வங்கிகளுக்காக ஏமாத்திட்டு தான் இருக்கிறான். அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல வன்னியர்கள் என்னவோ 10.5% இன்னைக்கு வரைக்கும் வாங்கி வச்சுக்கிட்டு அதில் மிக பெருசாக வந்து பார்த்தோன்னா வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரியே நீங்கள்லாம் பேசுறதுக்கான வாய்ப்புகள் வந்து பார்த்தோன்னா ஏன் எழுது சொல்லுங்க பார்க்கலாம். குறிப்பாக ஏதோ ஒரு லெட்டர் பேடு கட்சியுடைய தலைவராக இருக்கிற இசைக்கு சொல்லிட்டு ஒரு ஆள் நேற்று பேசி வச்சிருக்கிறார். அந்த ஆள் எடப்பாடி வந்து இடஒதுக்கீடை கொடுத்துட்டாரு, தென் தமிழகத்தில் வந்தாருன்னா அப்படி இப்படின்னு ஆச்சு போச்சுன்னு.
என்னையா சொல்லுங்க, நீங்க இருக்கிறது ரொம்ப ரொம்ப சொற்பமான மக்கள், புரியுதா? பிரிட்டிஷ் டைம்லயே உங்களுடைய மக்கள் தொகை ரொம்ப கம்மி, இன்னைக்கும் அவ்வளோதான் இருப்ப நீங்க, புரியுதுங்களா? உங்களுடைய சாதியை மிக பெருசாக காட்டுறதுக்காக 3 சாதிகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா சேர்த்து இன்னைக்கு வரைக்கும் காட்டிட்டு அரசியல் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்திட்டு இருக்கீங்க, அவ்வளோதான். இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா மதுரை கிளை ஹைகோர்ட்டில் சொல்லியிருக்கிறாங்களே, உங்களெல்லாம் தேவரெல்லாம் சொல்ல முடியாது, அது வந்து பார்த்தீங்கன்னா அரசர்களுக்கு உரிய பெயர், உங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இருந்தால் சம்மந்தத்தை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு வந்து காட்டிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோரலாம் அப்படின்னு சொல்லியும் மூக்கு உடைப்பட்டு தான் வந்தீங்க. சொல்லுங்க பார்க்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன் தொடர்ச்சியான ஒரு பொய்யை இந்த மக்கள் மத்தியில் கட்டமைச்சிட்டே இருக்கிறீங்க? உங்கள் சமூகத்தில் இருக்கிற சில நல்லவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வன்னியர் சமூகத்துக்கு எதிராளிகளை வந்து பார்த்தீங்கன்னா மாத்திட்டு இருக்கீங்க? அதோடைய தேவை என்ன இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு அப்படின்றது என்ன மக்கள் தொகை அடிப்படை கொடுக்கப்பட்டிருந்ததோ அதன் வாயிலாகத்தான் வன்னியர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இது எத்தனை முறை தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்றது? அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிராகரிக்கப்பட்டுருச்சு. வன்னியர்கள் அதில் ஒன்றும் பயனும் பெறலை. அப்படி இருக்கும் பட்சத்தில் எங்க மைக்கு கிடைச்சாலும் போது எடப்பாடி வந்து பார்த்தீங்கன்னா எங்களை வஞ்சித்தார், வன்னியர்களுக்கு 10.5% கொடுத்தார், இடஒதுக்கீடை கொடுத்த எடப்பாடியை நாங்கள் எதிர்ப்போம். எதிர்த்துட்டு போ, எதிர்த்துட்டு போ. நீ வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி எதிர்க்கிறன்னா எதிர்த்து போ. அதை தாண்டி வன்னியருடைய இடஒதுக்கீடை வந்து பார்த்தீங்கன்னா பேச வேண்டிய அவசியம் என்ன சொல்லு பார்க்கலாம். உன்ன தெருவில் விட்டாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க 21 உயிர்களை வந்து பார்த்தீங்கன்னா குண்டடிப்பட்டு செத்தீங்களா? வன்னியர் செத்து இருக்கிறான். வன்னியர் செத்து தான் இன்னைக்கு நீங்க பொழைச்சிட்டு இருக்கிற எம்பிசியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைச்சிருக்கு. வன்னியர் சாகாம இருந்தானா நீங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்சியில இருந்திருப்பீங்க. சொல்லுங்க பார்க்கலாம். உங்களை எல்லாம் கூப்பிட்டு வந்து வச்சுக்கிட்டு எம்பிஎஸ்சியில சேர்த்து விட்டு வன்னியருடைய எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா தென் தமிழகத்திலிருந்து இங்க வந்து பார்த்தீங்கன்னா அபகரிச்சு வன்னியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியக்கானம் சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க எல்லாம். சொல்லுங்க பார்க்கலாம். வெளிப்படையாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் ஒவ்வொருத்தரும் பேச ஆரம்பிச்சா இரண்டு சமூகத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சங்கடமான ஒரு சூழல் தான் ஏற்படும். அந்த சூழல்லாம் ஏற்படக்கூடாது அப்படின்னு நாங்கெல்லாம் கடந்து போனா மாசத்துக்கு ஒரு கிறுக்கை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாட்டிடுறான். இல்லை அதே கிறுக்கணுங்க மாசத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பேசி விட்டு போயிடறானுங்க. என்னதான்டா உங்களுக்கு எல்லாம் பிரச்சனை சொல்லுங்க பார்க்கலாம். வன்னியர்களுக்கு 10.5% கொடுத்தது பிரச்சனையா? இல்லை அந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருபோதும் முன்னுக்கு வந்துடக்கூடாதுன்றது பிரச்சனையா? இல்லை அந்த சமூகம் தான் 21 உயிர்களை கொடுத்து எம்பிசியை வாங்கி கொடுத்துருக்கானே அதில் தான் நம்ம தின்னு கொளுத்துட்டு இருக்குமே அப்படின்ற எந்த ஒரு நினைப்புமே உங்களுக்கு எல்லாம் கிடையாது இல்லை சொல்லு பார்க்கலாம். பெரும்பான்மை சமூகமா இருக்கிற வன்னியர் சமூகம் எக்கேடு கெட்டா என்ன, எக்கேடு கெட்டு குட்டி செவரா போனா என்ன, அவர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது.
சொல்லுங்க பார்க்கலாம். எந்த மாதிரியான எண்ணம்டா உங்களுக்கெல்லாம்? கேவலமா இல்லை, அசிங்கமா இல்லை? உங்களுக்கான இடஒதுக்கீடை வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயாவது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து இருக்கிறோமா? முதல்ல நீ வந்து தெருவில் இறங்கி போராடி இருக்கிறியா? இல்ல அரசாங்கத்தை எதிர்த்து போராடி இருக்கிறியா? எனக்கான இடஒதுக்கீடு கொடுத்தே தீரணும் அப்படின்னு என்னைக்காவது நீங்க போராடி இருக்கீங்களா? கிடையாது. அவனுக்கு ஏன் கொடுத்த, அவனுக்கு கொடுக்காத அப்படின்னு தானே வந்து போராடிட்டு உட்காந்துருக்கிற. இதுல கெட்டானா வீர பரம்பரை, இந்த பரம்பரை, அந்த பரம்பரைன்னு சினிமா டயலாக பேசுற கூட்டம் தானே நீங்கள்லாம். சொல்லுங்க பார்க்கலாம். வன்னியர்கள் அப்படியா? அரசியல் அதிகாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து நின்று இருக்கோம். மிகப்பெரிய இராணுவத்தை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நின்று இருக்கோம் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்திலே. சொல்லுங்க பார்க்கலாம். அவ்வளோ பெரிய போராட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா நடத்தியிருக்கோம். அவ்வளோ பெரிய போராட்டங்களை நடத்திய பிறகுதான் எம்பிசியே கொடுக்கப்பட்டது. அந்த எம்பிசிக்குள்ள வன்னியர் சமூகம் மிகப்பெரிய அளவுல பாதிப்புக்கு உள்ளாகிட்டு இருக்காங்க அப்படின்றதுனாலதான் எங்களுக்கான தனி இடஒதுக்கீடு பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கோரிக்கையை 2021 மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருந்தாரு. அந்த கோரிக்கையை ஏற்றுதான் எடப்பாடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்தாரு. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணள்ளி போட்டுட்டு இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியருடைய 10.5% இடஒதுக்கீடு எடப்பாடி கொடுத்துட்டாரு அப்படின்னு உன்னுடைய அரசியல் சூழலுக்காக வன்னியர் சமூகத்துடைய இடஒதுக்கீடை வந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ண வேண்டிய சூழல் உங்களுக்கு எல்லாம் ஏன்டா மீண்டும் மீண்டும் வருது? சொல்லுங்க பார்க்கலாம். எவ்வளவு வருத்தப்படுறோம் தெரியுமா நாங்கெல்லாம்? எவ்வளவு கஷ்டத்துல இந்த சமூகம் இருக்கு தெரியுமா? எவ்வளவு விழிப்புணர்வு இந்த சமூகத்துக்குள்ள ஏற்படணும் அப்படின்னு நாங்கெல்லாம் கத்திட்டு இருக்கோம் தெரியுமா? பெரும்பான்மை சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சூழல் நிக்க தெரியுமா? உங்களை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு 10 பேர் இருக்கிற சாதியா நாங்கெல்லாம்? சொல்லுங்க பார்க்கலாம். சினிமாக்கள் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா சாதி பெருமை பேசுற கூட்டமா வன்னியர்கள்? சொல்லுங்க பார்க்கலாம். கிடையாது. தமிழகத்துடைய பெரும்பான்மை சமூகம், தமிழகத்துடைய எல்லா அரசியல் சூழலையும் மாத்திர ஒரு சமூகம், தமிழகத்துடைய அரசியல் கட்சிகள் வாக்கு வங்கிகள் வந்து பார்த்தீங்கன்னா மிக பெருசா வச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா வன்னியர்கள் தான். இப்படி வன்னியர்கள் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாந்து நின்று அவர்கள் நம்பி வாக்கு செலுத்தி எந்த ஒரு அதிகாரத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கல. நீங்கள்லாம் வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா அட்டை பூச்சிகள் போல வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டிக்கிட்டு வன்னியர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான பேச்சை பேசிட்டு அங்க போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மக்கள் கிட்ட வன்னியர் சமூகத்தை எதிராளிகளா காட்டிட்டு இருக்கீங்க. எவ்வளவு காழ்ப்புணர்ச்சி, எவ்வளவு வன்மம் வன்னியருடைய இடஒதுக்கீடின் மீது. இதை கூட வந்து பார்த்தீங்கன்னா வன்னிய குல சத்திரிய இளையவர்கள் புரிஞ்சுக்கிறது கிடையாது. சொல்லுங்க பார்க்கலாம். நாம என்னத்தை சொல்றதுன்னு தெரியல. எத்தனை காணொலிகளை தான் நம்ம பதிவு பண்றது? டேட்டாவை வச்சு பதிவு பண்ணிட்டோம். கண்டிப்பா உங்களுக்கு அதுல பிரச்சனை கிடையாது அப்படின்னு அந்த சமூகங்களுக்கு சொல்லிட்டோம். எவ்வளவு சொன்னாலும் சரி, காதலே வாங்குறது கிடையாது. மாசானா ஒரு கிறுக்க மைக்க பிடிச்சிக்கிறான். அந்த சமூகத்துக்கிட்ட ஏதாவது ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பேசிட்டு போயிடுறானுங்க. அதுக்கு முக்கியமான ஒரு விஷயமா வன்னியருடைய 10.5% இடஒதுக்கீடு விஷயத்த கொளுத்தி போட்டு போயிட்டே இருந்துடுறானுங்க. சொல்லுங்க பார்க்கலாம். டேய், இப்படி கேவலமாலாம் இருக்காதீங்கடா. வன்னியர் சமூகத்துடைய இடஒதுக்கீடு விஷயத்துல தலையிடாதீங்க. அந்த இடஒதுக்கீடு விஷயத்தால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த பாதிப்பும் கிடையாது. இதை நாம பல முறை சொல்லியாச்சு, இப்போ சொல்லியிருக்கோம். புரிஞ்சுக்கிட்டா சரி, புரிஞ்சுக்கல அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. வன்னியகுல சத்திரிய இளையோர்கள் புரிந்து கொள்ளணும். நமக்கான இடஒதுக்கீடுகள் எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எதிராகவே வந்து பார்த்தீங்கன்னா கட்டமைச்சிட்டு இருக்கிறாங்க மாற்று சமூகங்கள் அப்படின்னு மீண்டும் மீண்டும் புரிஞ்சுக்க பார்த்து விழிப்புணர்வோட ஒன்னா நின்று நாம எப்படி அதிகாரத்துக்கு போகணும், நாம எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் அதிகாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா கையில் எடுக்கணும் அப்படின்ற எண்ணத்தையாவது வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்க வளர்த்துக்கு பாருங்க. புரியுதுங்களா? பல முறை நான் சொல்லிட்டேன். பலவிதமான உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த பிரச்சனைகளை பேசியே தீரணும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கேன். புரியுதுங்களா? வன்னியர்கள் புரிந்து கொள்ளுங்கள். குறிப்பாக வன்னியகுல சத்திரிய இளையோர்கள் புரிந்து கொள்ளுங்கள். நீங்க தான் அடுத்த தலைமுறையுடைய அரசியல் அதிகாரம், அடுத்த தலைமுறையுடைய எல்லா அதிகாரமும் இளையோர்கள் தான். வன்னியர்கள் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா காதுல வாங்காம இந்த சமூகத்துக்குள்ள எந்த ஒரு மிகப்பெரிய மாற்றமும் நிகழாது. புரியுதா? தெளிவா வந்து பார்த்தீங்கன்னா வன்னிய குல சத்திரிய இளையோர்கள் இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னு மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நான் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். டாடா, பாபாய்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.